ஜெய் பாபாஜி தோஸ்தோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்தமாரி ஒரு எலுமிச்சை மரம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து இதை அப்படி ரெண்டாக அறுத்துக்கணும். இது வந்து இப்படி ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அட்டை அட்டை தனித்தனியாக ஆகக்கூடாது. இந்தமாரி ஒட்டிகிட்டு இருக்கும்போது இதில் என்ன பண்ணாக்கா, நான் சிவப்பு போடணும். இதில் இந்த மாதிரி இந்த சிவப்பு வச்சு இந்த மாதிரி தடவிட்டு, இந்த மாதிரி தடவிட்டு, இந்த மாதிரி இந்த சேப்பு தடவிட்டு என்ன பண்ணால் கிராம்பு இருக்குதுல்ல, கிராம்பு இந்தமாரி கிராம்பு எடுத்து இந்த பக்கம் ரெண்டு கிராம்பு இப்படி குத்தணும். இப்படி இதேமாரி இந்த பக்கம் ரெண்டு கிராம்பு இப்படி குத்தணும். இந்தமாரி குத்திட்டு ரெண்டு கிராம்பு இப்போ நம்ம அறுத்தல்ல இந்த இடத்துல இப்படி நடிமேட்டில் இப்படி வச்சிடணும். வச்சு இப்போ யாருக்குமே யார் மேலே எதனா செய்வனை செஞ்சுருந்தாங்கன்னா எதனா இருந்தானாக்கா இதை நீங்கள் எடுத்து இப்படியே இந்தமாரி அஞ்சு டிப்பு இப்படி இறக்குனாக்கா, இப்படி இறக்கி கொண்டு போய் நாலு மூணு ரோட்டில் கடாசினீங்கனாக்கா உங்களுக்கு யாராவது செஞ்சுருந்தாங்களும் அது சரியாயிடும். இந்தமாரி செய்யணும். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய் பாபா.